Hi friends, welcome to Kolkata Tamizhachi. Night வந்து ஒரு 8:30 மணி போல் ஆகுது. திடீர்னு வந்து என் ஹஸ்பண்ட் வாங்க அப்படியே சும்மா நடந்து ஒரு shopping மாதிரி போகலாம் அப்படின்னு சொன்னார். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து இன்றைக்கி நைட்டு 8:30 மணி ஆகுது பாருங்கள். குளிர், சரியான குளிர். ஸ்வெட்ரு போட்டிருக்கேன். பாப்பாக்கும் பாருங்கள் ஸ்வெட்டரெல்லாம் போட்டு விட்டுட்டேன். என்னென்ன வாங்குகிறோம், இங்கே எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரோட்டுக்கு வந்துட்டோம். எல்லாரும் ஸ்வெட்டரோட சுற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். டைம் 8:30 8:45 இருக்கும். கூட்டமே இல்லை, ஏன்னா குளிர் இல்லையா, அதனால அந்தளவுக்கு ஆள் நடமாட்டமே காணும். எங்கடா போகிற பட்டு சொல்கிறா?
சும்மா ராத்திரி shopping பண்ணுறதுக்காக சும்மா போகிறோம்.
அப்போ கூட மேக்கப் இல்லாமல் போக மாட்டியாடா?
ஆமாம்.
இதுதாங்க வெஸ்ட் பெங்காலோட ஷேர் ஆட்டோ. இதில் வந்து 4-5 பேர் 10 ரூபா அப்படி கொடுத்து போவாங்க. நான் எப்போவுமே ரோடை காட்டும்போது 2-3 சைக்கிள் நம்மளை கிராஸ் ஆகிடும். அவ்வளோ சைக்கிள் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து குளிருக்கு ஐஸ்கிரீமே கிடையாது. எல்லாமே கடை, ஐஸ்கிரீம் கடைலாம் மூடி வச்சுருக்காங்க. அதனால தைரியமாக கூட்டிகிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே நடந்தே போயிட்டுருக்கோம். ஐஸ்கிரீம் சாப்பிடுவியாடா நீ? இப்போ
இப்போ நான் ஐஸ்கிரீமே சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டியா? நல்ல பொண்ணா நீ?
ஆமாம்.
Good girl.
எங்கள் அக்காவும் குட் கேர்ள்.
அப்படியே நடந்து போகலாம். நம்ம ஊர்லலாம் நான் பார்க்காத ஒரு புது விஷயத்த உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இது போகிற வழியில் இருக்கிற கோயில். இங்கே பாருங்கள், சாமிக்கு குளிரும் அப்படின்னு சொல்லிட்டு போர்வை பொத்தி வச்சுருக்காங்க. இங்கே எல்லாமே அப்படிதான். வெயில் காலத்தில் ஃபேன் போடுவாங்க, குளிர் காலத்தில் போர்வை பொத்தி வைப்பாங்க. இது ட்ராக்குக்கு பக்கத்தில் இருக்குது. இப்போ நம்ம கிராஸ் பண்ணி போனோன்னா மார்க்கெட் வந்துடும். போகலாம். ஸ்டேஷன் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே தான் எல்லாமே கிடைக்கும், சகலமும். நீங்கள் நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. இப்போ பாப்பா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம்.
அம்மா, எனக்கு கம்பல் வாங்கி தரேன்னா.
கம்மலா வாங்கணுமா?
ஆமாம். ஆமாம், என் கம்பல் எடுத்து தானது போட்டாப்ப எனக்கு கம்பல் வாங்கி தரணும் தானே.
பார்க்கலாம். இப்போ ஆரஞ்சு விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால எல்லா கடையிலையுமே ஆரஞ்சு இருக்குது பாருங்க. இதுதான் நாங்கள் பழம் வாங்குற கடை. இங்கே பாருங்கள், பழக்கடையில் வெள்ளரிக்காய் விற்பாங்க, ஆப்பிள் இருக்குது, கொய்யா பழம் இருக்குது, ஸ்ட்ராபெரி. என்ன வாங்குறீங்க? என்ன பழம் வாங்குறீங்க?
கிரேட்.
கிரேப்பா? எவ்வளோ வாங்க கிரேப்ஸு?
நான் சாப்பிடவே மாட்டேன்.
100 கிராம் 20 ரூபா. பச்சை கலரை விட இந்த என்ன சொல்கிறது, இந்த பர்பிள் கலரில் இருக்கு இல்லையா, இது வந்து நல்லா இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லப்பா அக்கா. நான் கேட்கல.
இது எவ்வளோன்னு கேளுங்க.
எது?
இங்கே வந்து 150 ரூபாய் கிலோ இந்த பழம், மாதுளம்பழம்.
மா ஒரு புத்தன்மா வந்திருக்கு. என்னதுமா அது?
சீத்தாப்பழம் சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். இருக்குது பாருங்கள், இங்கே கூட கிடைக்குது.
புதுசாக பிளாக் கலர் அது என்னது?
அதுக்கப்புறம் வந்து இங்கே பாதாம், முந்திரி அது எல்லாமே வந்து பழக்கடையில் தான் விற்பாங்க.
பிளாக் தக்காளியோ கருப்பு தக்காளி.
ஏ கியா ஃபல்
रसबेरी है,
போலோன்?
रसबेरी
ராஸ்பெரி கொத்தோ இஸ்கா தாம்?
40 টাকা শো, 400 রুপিয়া কিলো।
400 ரூபா கிலோ.
100 கிராம் 40 ரூபாய் சொல்கிறாரு. கரெக்டாங்க?
கொத்தது
இது நான் பார்த்ததே இல்லை, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள்.
130 রুপিয়া কিলো।
புதுசாக இருக்குது.
போதுமாம்மா?
ஆ
இப்போ நாங்கள் வந்து அரை கிலோ மாதுளம்பழம் அப்புறம் திராட்சை வாங்கியிருக்கோம். இலந்தங்காய் இங்கே விற்கிது பாருங்கள்.
120 টাকা কিলো।
அப்புறம் க்ரீன் ஆப்பிள் எல்லாமே வச்சுருக்காங்க.
ஸ்ட்ராபெரியா? அது என்ன பழம் இது?
ஸ்ட்ராபெரி கொத்தோ
80 রুপিয়া।
அசி அசினா 80 ரூபா.
அப்படின்னா ரெண்டு
ஸ்ட்ராபெரி 80 ரூபா. பாருங்க, கிவி பழம் இருக்குது. இது வந்து தக்காளி மாதிரி இருக்குது. இது என்ன பழம்னே தெரியல. இதோட நேம் தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அங்க இல்ல, ரயில்வே ஸ்டேஷன்.
அப்படியே தாண்டி வந்தோம். மார்க்கெட்டில் ஒரு நாய் இருந்துச்சு. அது நம்ம ஏதோ சாப்பிட்ற பொருள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்ட்டு நம்ம பின்னாடியே வருது பாருங்க. அதோட ரெண்டு குட்டியும் செம க்யூட்டாக இருக்கு. கூட்டமே இல்லை. இங்கே பாருங்க, இது வந்து இவங்க தலையில் வைப்பாங்க. என்ன சொல்கிறது, மேலே வைப்பாங்க, மண்டையில் கொண்ட மாதிரி இருக்கும், மேலே நிற்கும். சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் அவங்க தலையில் வைக்கிறது.
20 টাকা।
நாங்கள் 20 ரூபாய்க்கு சின்னதாக ஒரு கம்மல் வாங்கிட்டோம். இது இங்கே the special, அதுக்கு தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். அதெல்லாம் வாங்கிட்டு அடுத்தது ஸ்வீட் கடைக்கு வந்திருக்கோம். ஸ்வீட் வாங்கல, 1/4 கிலோ பன்னீர் வாங்கியிருக்கோம். இது 93 ரூபா. இங்கே ஸ்வீட் கடையில் இந்த பன்னீர், நெய் எல்லாமே கிடைக்கும். சூப்பராக இருக்கும். வெஸ்ட் பெங்காலில் இந்த காஜான்ற ஸ்வீட் ரொம்ப ஃபேமஸ். இதை மைதா அது எண்ணெயில் பொரித்து சர்க்கரை பாகில் போடுவாங்க. அதை தாண்டி வந்தோன்னா ரயில்வே ஸ்டேஷன். சரியான குளிருங்க. இங்கே பாருங்கள், இங்கே தங்கிட்டு இருக்க மக்கள் எல்லாருமே வந்து பாவம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு எங்களுக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோ குளிருது. அடுத்ததாக பக்கத்துலேயே ஒரு பூக்கடை இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து ரோஜா பூ, அதுக்கப்புறம் வந்து சம்மங்கி பூவில் மாலை, அதை வந்து ஊசி வச்சு கோத்துடுவாங்க. அப்படி கோத்த மாலைகள் தான் அதெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நைட் shopping பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.